Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய உடம்புலேயே ரொம்ப சின்ன போன் எதுன்னு தெரியுமா? அதோடைய சைஸே 3 into 2.5 millimeters தான். அதான் ஸ்டாப்ஸ் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்மளுடைய காதுல இருக்கு. நம்ம மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது, நிறைய அனிமல்ஸுக்கும் இந்த போன் இருக்கு. இது எதுக்காகனா ஏதாவது ஒரு சவுண்ட் வைப்ரேஷன் வருது இல்லையா, அது நம்மளுடைய இன்னர் இயருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ற வேலையை இந்த ஸ்டாப் போன்ஸ் பார்க்க ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய பாடியிலே சின்ன போன். விம்பிள்டன் அப்படின்னு நடக்கக்கூடிய டென்னிஸ் டோர்னமெண்ட்ல ஏதாவது ஒரு பிளேயர் கெட்ட வார்த்தை பேசினாங்கன்னா அவங்களுக்கு $20,000 வரைக்கும் ஃபைன் பண்ணுவாங்களாம். ஸோ எப்பவுமே இந்த பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ஒரு கண்ணியம் இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும், தவறான வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடாது, அங்கே எந்த ஒரு வன்மீறலும் ஈடுபடக்கூடாது இப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கும். ஆனால் இதெல்லாம் மீறும் போது அவங்களுக்கே கடுப்பாயிடுது. ஸோ அதனால ஃபைனாக போட்டோம்னா கண்டிப்பாக இதை பேச மாட்டாங்களே, அண்ட் எல்லாம் சுற்றி ரெக்கார்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, மிஸ்ஸே ஆக முடியாது. $20,000 நம்ம கெட்ட வார்த்தை பேசுமா நினைச்சு அமைதியாக தானே இருப்பாங்க. மொத்த கடல் பகுதியுடைய பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு மெஷர் பண்ணி பார்த்தோம்னா நம்ம உலகத்திலேயே பாதி கடல்லையே போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம வெறும் 5% ஆஃப் ஓஷனை மட்டும் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். இன்னும் டீப்பாக நிறைய உலக அதிசயங்கள்லாம் இருக்கு. ஆனால் யாராலையுமே அதுக்கு போக முடியாது. காரணம் என்னன்னா கடலோடைய அழுத்தம் அண்ட் அதே மாதிரி உள்ளுக்குள்ளே போகும்போது நம்மளுக்கான ப்ரெஷர் எதையுமே தாங்க முடியாது. அதுக்காக என்னென்னமோ இன்வென்ட் பண்ணாங்க, ஆனால் அது எதுவுமே யூஸ் ஆகவே இல்லை. பட் இப்போ வரைக்கும் தளராம இன்னும் டீப் சிக்காக போகிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கூடிய விரைவில் அதெல்லாம் நம்ம சீக்கிரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அங்கே போயும் vlog பண்ண போகிறோம். ஸ்பைடர்லேயே நிறைய ஸ்பைடர்ஸ் இருக்குது. அதில் hobospider அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகை ஸ்பைடர் மட்டும் நிறைய இடங்கள்ல காணப்பட்டாலும் இதுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவம் என்ன தெரியுமா? இது அதோடைய சாப்பாடை பிடிக்கிறதுக்காக தனியாக ஒரு வலை கட்டி பறக்கிறதெல்லாம் பிடிக்காது, தரையிலே வந்து கட்டிடுமா. ஸோ தரையில் கட்டுறது வந்து லைட் ஃபியூவல் கலந்த மாதிரியான ஒரு வெப்பாக இருக்கும். ஈஸியாக எது வேணாலும் ட்ராப் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு வெப்பை கட்டி அப்படியே பக்கத்துலேயே உட்காந்து காத்து கிடக்குமா. ஸோ அதனாலேயே இது கொஞ்சம் யூனிக்கான ஸ்பைடராக தான் பார்க்கப்படுது. லைனுடைய சத்தம் நீங்கள் 5 மைலுக்கு தள்ளி இருந்தாலும் ஈஸியாக கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. 114 டெசிமல் சவுண்ட் இருக்கக்கூடிய லைனோட சவுண்டு காடு மொத்தமுமே கேட்குமா. காட்டுக்கு ராஜா அப்படின்னு சும்மா சொன்னாங்க, கத்துனாலே பறப்பாங்க. பீட்சா பர்கர் எல்லாருக்கும் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி தான் பொரிட்டோவும். ஆனால் பொரிட்டோக்கு மீனிங் இப்போ வரைக்கும் தெரியாம எல்லாருமே கதறிக்கிட்டு இருப்பாங்க. லிட்டில் டாங்கி இன் ஸ்பானிஷ், அதாவது ஸ்பானிஷ்ல பொரிட்டோக்கான மீனிங் என்னன்னா லிட்டில் டாங்கின்னு பேரான். அப்போ இதுக்கப்புறமா நம்ம தமிழ்ல சொன்னோம்னா நான் குட்டி கழுதையை சாப்பிட போறேன் அப்படின்னு வேணா சொல்லலாம். Octopus இருக்கு இல்லையா, அது எவ்வளோ பெரிய சைஸா வளரதா இருந்தாலும் சரி, ஆனா அது குழந்தையா இருக்கும் போது அப்பதான் குட்டியை வெளியே வரும் இல்லையா, அது எறும்பை விட குட்டி சைஸ்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க விரல்ல வச்சாலே நீங்க உத்து பார்த்தா தான் தெரியுமா, அதுல இருந்து அது அவ்வளோ பெருசா வளருதுன்னா சும்மாவா? அண்ட் அதோடைய சைஸுமே ரொம்ப பெருசாக பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஆக்டோபஸுக்குமே ஒவ்வொரு சைஸஸ் இருக்குது. ஒரு சில octopus டாக்ஸிக்காக இருக்கும், இன்னும் ஒரு சில octopus நான் டாக்ஸிக்காக இருக்கும். ஹியூமன்ஸுக்கு நிறைய octopus வந்து எதிரிகள் கூட சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.